என் தம்பி madurai muthu comedy அதிகமாக கேட்டுவிட்டு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவனை மாதிரியே ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காப்ல. தேர்தலில் கூட்டும் கிடையாது, ஒரு சீட்டும் கிடையாது என்று சொல்வதற்கு ஆண்மையும் துணிவும் வீரமும் இருக்குதா ஐயா ஸ்டாலினுக்கு? இருக்குதா? காவிரியில் ஒரு சொட்டு தண்ணி வாங்கி தர துப்பற்ற வக்கற்ற உங்களுக்கு எதுக்கடா மான தமிழ் மக்களின் ஓட்டு என்று கேட்கிற துணிவும் தெளிவும் தகுதியும் நேர்மையும் எனக்கு இருக்கிறது. என்னை பார்க்கிறவர்களெல்லாம் காலையிலிருந்து வெயிலில் இப்படியே அலைந்து அலைந்து பேசி திரியிறியே, இன்னும் எவ்வளவு நாளைக்கு பேசுறது, உடம்பை பார்த்துக் கொள்ள வேண்டாமா என்று. மற்றவர்களுக்கு பேசுகிறவருக்கு தொலைக்காட்சி இருக்கிறது, எங்களுக்கு நாங்களே தான் பேசியாக வேண்டும். ஏனென்றால் இது எளிய மக்கள் முன்னெடுக்கிற மாற்றத்திற்கான புரட்சி. இவ்வளவு தடை, அடக்குமுறை, இடையூறு எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் நிற்பது எங்கள் மக்களை நம்பி. எது எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் யாரும் நெருங்க முடியாத கோட்டையாக நின்று மானத்தமிழ் மறவர்கள் என் இன சொந்தங்கள் எங்கள் எங்கள் கோட்டையாக நின்று காப்பார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் யார் யாருக்கோ ஓட்டு போட்டு ஏமாந்து போன என் இன சொந்தங்கள் சொந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையோடு வாக்கு தருவார்கள் என்ற உறுதியில்தான் இந்த களத்திலே உங்கள் பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். இங்கே தேர்தலில் நிற்கிற கட்சிகளை நீங்கள் கவனத்தில் எடுத்து பாருங்கள், எங்களையும் கவனித்து. எல்லோருமே கூட்டணி தான். பெரிய கட்சி என்கிறார்கள் திமுக, பெரிய கட்சி என்கிறார்கள் அதிமுக, நாட்டையே ஆண்டு விட்டோம் என்கிறார்கள் பாரதிய ஜனதா. ஆனால் தனிச்சு நிற்க பயப்படுவது ஏன்? நீங்கள் செய்த ஆட்சியில் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கலாமே. பத்தாண்டு காலம் ஐயா மோடி அவர்கள் செய்த ஆட்சியின் சாதனை, காங்கிரஸ் அதற்கு முன்பு பத்தாண்டு காலம் செய்த ஆட்சியின் சாதனை, ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியிலே நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறோம், தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு பண்ணியிருக்கிறோம் என்று காவிரியில் ஒரு சொட்டு தண்ணி வாங்கி தர துப்பற்ற வக்கற்ற உங்களுக்கு எதுக்கடா மான தமிழ் மக்களின் ஓட்டு என்று கேட்கிற துணிவும் தெளிவும் தகுதியும் நேர்மையும் எனக்கு இருக்கிறது. இதிலே போட்டியிடுகிற ஒரு கட்சிக்கு இருக்குதா? ஒரே ஒரு கட்சிக்கு தர மறுக்கிற காங்கிரசுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன் என்கிறாய். உன்னோடு தேர்தலில் கூட்டும் கிடையாது, ஒரு சீட்டும் கிடையாது என்று சொல்வதற்கு ஆண்மையும் துணிவும் வீரமும் இருக்குதா ஐயா ஸ்டாலினுக்கு? இருக்குதா? தமிழனுக்கு தண்ணி தராத கட்சிக்கு நீ ஏன் சீட்டு கொடுத்த? சீட்டை கொடுத்துட்டு எப்படி தமிழன் தெருவில் வந்து தண்ணி நீ ஓட்டு கட்டுக்கு நிக்கிறீங்க, எப்படி கேட்குறீங்க? அப்ப நாங்க மானம் கட்டவர்கள்னு நினைச்சுதானே காலங்காலமா எல்லாத்தையும் மறந்துட்டு ஓட்டு போட்டதுனால பத்து சீட்டு. எப்படி இந்த வாட்டி வச்சு அவங்கள தோக்கடிச்சு திரத்துறதுல இனிமேல் தமிழர் நிலத்தில் தமிழர் உணர்வுக்கு அவனுடைய உரிமைக்கு எதிராக நின்றால் ஒரு ஓட்டு போட மாட்டார்கள் என்று இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவிற்கு நிரூபிக்கணும். அவனோட சேர்ந்து நின்றால் நம்மளை அறவே நம்மளையும் சேர்த்து தோக்கடிப்பார்கள் என்கிற பயம் திமுக அதிமுக இவர்களுக்கு வர வேண்டும். பாரதிய ஜனதா அந்த கட்சியோட எவன் சேர்ந்தாலும் கட்டுத்தொகை டெபாசிட் வாங்குவது கடினம் என்பதை இந்த தேர்தலில் நாம் நிரூபிக்க வேண்டும். மோடி ஊர் ஊராக வந்து பேசி இல்லை, தெரு தெருவாக பேசி இல்லை, வீடு வீடாக கையேந்தினாலும் ஒரு ஓட்டு கிடையாது என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். மான தமிழ் மக்களே, இவர்களை நினைத்து பாருங்கள், இவர்கள் போடுகிற நாடகத்தை பாருங்கள். கச்ச கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறதுக்கு பத்து வருஷம் கோமாவில படுத்திருந்துட்டு பத்து நாள்ல வாக்குப்பதிவிற்கு வர்றாரு. என்ன கொடுமை பாருங்க. அதை அண்ணாமலை ஆர்டிஐல போட்டு எடுத்து கொடுத்தாராம். இப்பதான் கச்சத்தீவு நம்மகிட்ட இல்லைன்னே அவங்களுக்கு தெரியுது. கச்சத்தீவு நமக்குன்னு இருந்த கடல் எல்லை தூரம், அவனுக்கு இருந்த கடல் எல்லை அவனுக்கு அதிகம்னு பதிமூணு வருஷமா பேசிட்டு வரேன். நான் நெய்தல் படையமைப்பேன், அதில் மீனவர்களையே ராணுவ வீரர்கள் போல கட்டமைப்பேன். நீ பெட்ரோல் கொண்டு போறியோ இல்லையோ, சாப்பாடு கொண்டு போறியோ இல்லையோ, கையெறி கொண்டு கையில கொடுப்பேன். தொட்டான்னா தூக்குடா, இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகுடா, மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன பிறகு மக்களிடத்துல எனக்கு பெறுகிற ஆதரவை பார்த்து பயந்து, முதல்ல பயந்து என் சின்னத்தை எடுத்த, இப்ப எண்ணத்தை பார்த்து பயப்படுற. ஒருவேளை சீமான் ஜெயிச்சிட்டானா என்ன பண்றதுன்னு, என்ன பண்றதுன்னு நீ எதையுமே பண்ண முடியாது, நான் ஜெயிச்சிருவேன், நீ எதையுமே பண்ண முடியாது. நீ கச்சத்தீவை மீட்க போறாராம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஹோம் மினிஸ்டருக்கு அமித்ஷாவுக்கு நான் எழுதின கடிதம் இருக்கு, நாளைக்கு பத்திரிகையார்ட்ட காட்ட போறேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நான் எழுதிட்டேன், கச்சத்தீவை நீங்க மீட்டு தாருங்கள்னு வேண்டும் விருப்ப விண்ணப்ப ஒரு வேண்டுகோள் விண்ணப்பம் வச்சு எழுதிட்டேன். அப்போ உங்களுக்கு தெரியலையா அது வந்து அது கச்சத்தீவு, ஐயோ கச்சத்தீவை மீட்கணும்னு. தேர்தல் வரும்போதுதான் ஆட்சியை எடுத்தார் வர அண்ணாமலை. இவெல்லாம் எங்க போனார் அந்த அண்ணாமலை? அப்படியே அவர் தமிழீழத்திற்கும் ஒரு ஆட்சியை போட்டார்னா, இலங்கைக்கு கொடுத்த கச்சத்தீவை திருக்கிற வலு இருக்கிற நீங்க, அதிகாரம் இருக்கிற நீங்க, இலங்கையை ரெண்டா பிரிச்சு தமிழீழத்தை எங்களுக்கு பெற்றுத்தர முடியாதா? முடியுமில்ல. அவ்வளவு அக்கறை என் இனத்தின் மீது உங்களுக்கு இருந்தால் இதையும் செய்யலாம்ல. இந்த நாடகத்துக்கு ஏமாறுகிற ஏமாளிகளோ கோமாளிகளோ அல்ல தமிழ் மக்கள் என்பதை நாம் இந்த தேர்தலிலே நிரூபிக்க வேண்டும். பாரதிய ஜனதா மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவோடு எவன் சேர்ந்தாலும் என் இனத்தின் எதிரிதான், எங்கள் பகைவன் தான் என்று. அன்பு மக்களே, காங்கிரஸ் நமக்கு அரை நூற்றாண்டு கால பகை, ஆனால் பாரதிய ஜனதா மூவாயிரம் ஆண்டுகள் பகை. இதை நல்லா கவனிச்சுக்கணும். நம் பரம்பரை பகை.
பரம்பரை பகை. ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது என்பது தமிழர் ஒவ்வொருத்தருடைய மரபணுவில் ஓடி இருக்கு. அவன் எதற்காகவும் நிற்க மாட்டான். காங்கிரஸ், இந்த பிஜேபி. நீ இந்த பார் விஷ செடியை உன் நிலத்தில் முளைக்க விட்டுறாத. அவன் நம் நிலத்தை நஞ்சாக்குற பார்த்தீனிய செடி, சீம கருவேல மரம், அதையாவது வெட்டி அடுப்பறிக்கலாம். இவங்களை எதையும் செய்ய முடியாது. இந்த நாட்டுக்குள் அவர்களை நுழைய விட்டா வெள்ளக்காரனையாவது போராடி விரட்டுவதற்கான சுதந்திரத்தை, ஒரு ஜனநாயகத்தை வைத்திருந்தார். இவர்கள் வெள்ளைக்காரனை விட பேராபத்தானவர்கள். உரிமையை பறிப்பார்கள். அது என் உரிமை, திரும்ப கொடு என்று போராடினால் தேச துரோகி என்ற பட்டத்தை கட்டி நம்மளை அடக்கி ஒடுக்கி அழிப்பார்கள். இது நடந்திருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. இவர்கள் அந்த அந்த போராடுவதற்கான உரிமையும் தரமாட்டார்கள். உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த திராவிட இந்த இந்திய கட்சி கும்பல்கள் செய்தது மாற்றுத்திறனாளிகள், மதிப்புமிக்க பெருமக்களே, என் அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய தம்பி தங்கைகளே, மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், நடக்கும் திறனற்றவர்கள், கேட்கும் திறனற்றவர்கள் தங்களுக்கான உரிமையை கேட்டு கோரிக்கை வைத்து போராடுகிற போது, இது இரண்டாவது முறை அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியிலும் நடந்தது, ஐயா ஸ்டாலின் ஆட்சியிலும் நடந்தது. நள்ளிரவிலே அவர்கள் போராட்டத்தை கலைக்க, அவர்களுக்கு பெருகிற ஆதரவை பார்த்து போராட்டத்தை கலைக்க லாரியிலே அவர்களை தூக்கி தூக்கி போட்டு ஒரு மூட்டையை தூக்கி போடுவது போல பல மைல் பல கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் இருட்டிலே இறக்கிவிட்டு வந்த ஈன பிறவிகள் இவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் குரலற்றவர்கள். அவர்களுக்காக மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இங்க வாருங்கள், அதிகாரம் என்பது அரசு என்பது, அதிகாரம் என்பது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது. அதற்கு கண்கள் இருக்குது, கண்ணீர் இல்லை. அதற்கு காதுகளே கிடையாது, காதுகளே கிடையாது. நீங்க எவ்வளவு கத்தினாலும் அது காதில் விழாது. நீல கால்கள், நீல கால்கள், அகன்ற வாய்கள், அகன்ற வாய், நீல கால்கள், இதுதான் ஆட்சியாளர்களுக்கு உண்டு, அதிகாரத்திற்கு உண்டு. நீ நியாயம், உரிமை எல்லாம் கேட்டு போராடுகிற போது நீல கால்களை வைத்து மிதிக்கும், அகன்ற வாயை வச்சு பேசி அது நியாயப்படுத்தும். ஆனால் நீ செத்து விழுந்தாலும், ரத்தம் சிந்தாலும், கத்தி கதறினாலும் அது காதில் விழாது. அதுக்கு காதுகள் கிடையாது. கண்ணீர் இருக்கும், அதையெல்லாம் நல்லா பார்க்கும் கண் இருக்கும், கண்ணீர் வராது. இதனால்தான் அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது அதிகாரம். இந்த அதிகாரத்தை தகர்த்து இரக்கம் கொண்ட மனம் படைத்த ஒரு அரசை நிறுவ வேண்டும் என்றால் உனக்கு வழியே கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்துவதை தவிர உனக்கு வழி கிடையாது.
நான் யார்? கருணாநிதியின் வாரிசா? இல்ல உதயநிதி போல ஸ்டாலினின் வாரிசா? இல்ல எங்க அப்பா அமைச்சரா இருந்து நான் எம்பி ஆனா? எப்படி கட்சி பாருங்க, மகன் எம்பி, அப்பா இங்கே அமைச்சர். மகன் இங்கே எம்பியா இருப்பார், அப்பா அங்கே அமைச்சரா இருப்பார். மகன் எம்எல்ஏவா இருப்பார், அப்பா அமைச்சரா இருப்பார். ஒரு மன்னர் விஜயநகர பேரரசு காலத்துல விஸ்வநாத நாயக்கருங்கிற பேரரசர் நமது பாட்டன்கள் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், கட்டபொம்மன் இவர்களையெல்லாம் குரு பாளைய பாளைய மன்னர்களா குரு குருமன்னர்களா ஆக்கி ஆள வச்சது போல இந்த இவர் இருக்காரு பாருங்க, இந்த ஸ்டாலின் அவர் பேரரசர். குருமன்னர்கள் யாருன்னா கே கே சார் ஒரு குருமன்னர், நேரு ஐயா ஒரு குருமன்னர். இந்த ஒவ்வொருத்தரும் அவர் வருவார், அப்புறம் அவர் மகன் வருவார், அப்புறம் அவர் வருவார், அவர் மகன் வருவார். வழி வழியே பட்டம் சூட்டி ஆழ்வார்கள். நாம் என்ன பண்றது? நடுத்தருவில் நின்று கத்திக்கிட்டு செத்து போக வேண்டியதான். என்னைய கேட்டான் ஒருத்தன், என்ன சீமான் நீ முதலமைச்சராக இருக்கா கட்சி ஆரம்பிச்சிருக்க? இல்லைங்க, நான் முச்சந்தில் நின்று கத்திட்டே சாகிறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் என்று கூட நான் சொன்னேன். தமிழர்கள் இந்த நாட்டை ஆள் மதுரையிலே செய்த மகத்தான பெருந்தகை நம்முடைய ஐயா கைலை ராஜன் அவர்கள். அவர்கள் மதுரையில் தான் நிற்க இழைத்தார்கள். இல்லை இல்லை, நீங்கள் அந்த மகன், நீங்கள் திண்டுக்கல்லிலே போய் நில்லுங்கள் என்று நான் நிறுத்தினேன். ஆரம்பத்தில் அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக அந்த கருத்தியலோடு நின்றவர்கள். அது நான் வந்த பிறகு, என் பேச்சை கேட்ட பிறகு அது தவறு, என்னுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான் என்று முடிவெடுத்து விட்டு இந்த களத்திலே வந்து நம்மோடு இணைந்து நம்முடைய கருத்தியலுக்கு கரத்து கைகளுக்கு வலு சேர்க்க நமக்கு துணையாக வந்து நின்றிருக்கார்கள். இந்த வயதில் அவருக்கு இருக்கிற மருத்துவ படிப்பிற்கு அவர் நிம்மதியாக வாழலாம். ஆனால் எல்லாவற்றையும் விட்டுட்டு வெயிலிலே நின்று நம்மோடு வேர்க்க விறுவிறுக்க நடந்து வாக்கு சேகரிக்க வேண்டிய தேவை கிடையாது. தான் வாழ்ந்தது போல இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் மருத்துவம் படிக்கிறது கனவாகிவிட்டது. ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களின் குடும்பங்களிலிருந்து எவருமே மருத்துவம் படிக்க முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற நிலையில் அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற மகத்தான பெருங்கனவோடு இந்த இடத்திலே வேட்பாளராக நிற்கிற நம் ஐயா கைலை ராஜன் அவர்கள். அருமை சொந்தங்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளுக்கு மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி என்னுடைய மதிப்பு மரியாதைக்குரிய இனத்தின் ஒரு அடையாளமாக இருக்கிற மருத்துவர் கைலை ராஜன் ஐயா அவர்களுக்கு நீங்கள் மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நீங்களும் நானும் பிறந்த தமிழ் பேரினத்தின் வெற்றி. நீங்கள் எல்லோரும் நாம் தமிழர் என்று ஒரு கட்சி கட்சி என்று கருதி கொண்டிருக்கிறீர்கள். இல்லை என் அன்பு சொந்தங்களே, நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் அடையாளம்தான் நாம் தமிழர் என்பது.
அந்த அடையாளம் ஓங்கி உயர்ந்து உலக அரங்கிலே எல்லோரும் வியக்க வைக்கிற அளவுக்கு திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய வெற்றி உறுதியாக இருக்க வேண்டும். இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்குள் உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், உரிமை அளந்து நிற்கும் என் மக்களின் உரிமை குரலாக எங்கள் ஐயா கைலைராஜன் அவர்களுடைய குரல் ஒலிக்கின்றமானால் இந்த மைக் சின்னத்தில் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். எல்லோரும் அவரவர் கட்சிக்கு அவரவர் சின்னத்திற்கு வாக்கு கேட்கிறார்கள், ஓட்டு கேட்கிறார்கள். ஆனால் பாருங்கள், என்னுடைய சின்னம் இல்லாமல் எவராலும் ஓட்டு கேட்க முடியாது என்கிற நிலை உருவாகி போய்விட்டது. இதே நிலைதான் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியும் அவன் அன்பு தம்பி தங்கைகள் சீமானம் இல்லாத தமிழ்நாட்டில் இந்த அரசியலை செய்ய முடியாது என்கிற நிலை உருவாகிவிட்டது. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், முன்னால் தான் இன்னும் பதினாறு நாட்கள் இருக்கு. இந்த மூணு நாட்களை பதறி எவன் என்ன செய்யணும்னு தெரியல, ஓரமா உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான். நான் எழுப்புகிற கேள்விக்கு எவர்கிட்டையும் பதில் கிடையாது. மோடி கிட்டையும் கிடையாது, ராகுல் கிட்டையும் கிடையாது, ஐயா ஸ்டாலின்கிட்டையும் கிடையாது, ஐயா எடப்பாடிக்கிட்டையும் கிடையாது, ஒருத்தட்டையும் கிடையாது, ஒருத்தட்டையும் கிடையாது. ஏதாவது பேசினா தானே, பேசுறதுக்கு எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. உதயநிதி வந்து ஒரு கல்லை காட்ட வேண்டியது, இவர் ஒரு படத்தை காட்ட வேண்டியது, அவர் ஒரு பட படத்தை காட்ட வேண்டியது. என் தம்பி madurai muthu comedy அதிகமாக கேட்டுவிட்டு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவனை மாதிரியே ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காப்ல. அது நான் அப்பவே சொன்னேன், தம்பி இந்த ஆட்டம் ரொம்ப வந்து நல்லா வரல, ஓரமா போய் உட்காரு, பெரியவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இந்த தம்பி சிவகார்த்திகேயன் நடிச்ச படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல அவங்க சீரியஸா தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வர்ற ஒரு ஆளு ஏ ஓரம் போய் விளையாடுங்க பாருங்க, அது மாதிரி ஓரமா போய் விளையாடுப்பான்னு நம்ம சொல்ல வேண்டியது. அவங்க பேச அரசியல் இல்லை. நாங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்தபோது ஏன் செய்யலைன்னு பதில். அதனால ஒருவர் ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு நீட்டு தேர்வில் நீங்கள் கொண்டு வந்தீர்கள், நீங்கள் நீக்குவேன் என்றீர்களே அப்படிங்கிறது. நீட்டை நீக்குவதற்கான தந்திரத்தை நாங்கள் வச்சிருக்கோம், அதுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருக்கோம். அந்த டெக்னிக் என்ன இவர் கேட்க, இவன் அது இல்லை உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல முடியாது இவன் சொல்ல கொடுமை.